ரோலிங். 1947ல் நமக்கு இண்டிபெண்டன்ஸ் கிடைச்சும் போது தேவாரம் பாட்டு வந்து இசையமைக்கப்பட்டது. ஸோ அந்த நம்மளுடைய தமிழ் இசையை கேட்டு தான் நம்மளுடைய சுதந்திர நம்மளுடைய நேஷ்னல் ஃப்ளாக் வந்து விண்ணில் பறந்துச்சு. ஸோ அந்த மாதிரி 75th year இத்தனை வருஷம் நம்மளோட இண்டிபெண்டன்ஸை செலிப்ரேட் பண்ணுறதுக்கு நான் வந்து ஒரு சாங் பண்ணுறதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்த ராஜசேகர் சாருக்கும் இந்த டீம், R D Rajsekar சார், இந்த ஹோல் டீமுக்கும் எனக்கு நான் நன்றி சொல்லிக்க விரும்புகிறேன். இது எனக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. நம்மளுடைய 75th year of இண்டிபெண்டன்ஸை செலிப்ரேட் பண்ணுறது, நம்மளுடைய எல்லா ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸையும் செலிப்ரேட் பண்ணுறதுக்கு ஒரு சாங்காக பண்ணுறோம். பெரும் காற்றே அப்படின்ற இந்த சாங் 12 லாங்குவேஜஸில் பண்ணுறோம். 12 different writers, 12 different singers and India ஃபுல்லாக ஷூட் பண்ணுறோம். இந்த பாட்டு வந்து நான் இசையமைச்சு பர்ஃபார்மும் பண்ணுறேன். So I am really happy that I got an opportunity to compose for the 75th year of independence. And இது ஒரு நல்ல சாங்காக கம்போஸ் பண்ணேன் அண்ட் பெஸ்ட் சாங்காக வர்றதுக்கு நான் என்னுடைய பெஸ்ட் எஃபர்ட் கொடுக்குறேன்.
சார், மொழிக்காக போராடுற இந்த மாதிரி சூழலில் தேவாரம் பாடி இன்னைக்கு இருக்க சூழலில் ஒருவேளை குடியரசு
சுதந்திரம் கொடுக்கறத நினைக்கிறது அளவுக்கு நம்ம பேச வைக்கும்.
இல்லை, இப்போ இருக்க சூழலில் அதே மாதிரி தேவாரத்துக்கான வாய்ப்பு கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா?
ஈஸி, இன்னும் ஈஸியாக தாங்க இருந்திருக்கும். இப்போ நமக்கு இன்னும் எல்லாமே கனெக்டடாக இருக்கும். முந்தி வந்து நமக்கு வந்து ஒரு சோஷியல் மீடியாவோ இல்லை ஒரு மீடியாவுடைய இன்ஃப்ளூயன்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு சின்ன இன்சிடென்ட், ஒரு சின்ன ஸ்பார்க் இருந்தால் அதுலேருந்தே வந்து உங்களுக்கு உலகம் பூரா பற்றிக்கும். ஸோ இன்னும் ஈஸியாக நமக்கு கிடச்சிருக்கும் தான் நான்
அப்போ தமிழுக்கான அங்கீகாரம் இன்னமும் இருக்குன்னு சொல்றீங்க, இன்னமும் மத்திய அளவில் இருக்குது.
100% இருக்குது. மத்திய லெவலில் இருக்குனாலும் நம்ம சில விஷயங்கள் நம்ம போராடி தான் நமக்கு கிடைக்கும். அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நமக்கு போராடி நம்ம வந்து நிறைய வாட்டி ஜெயிக்கவும் செஞ்சுருக்கோம். ஸோ டெஃபினட்டாக நம்மளுடைய பேசிக் ரைட்ஸும் நம்மளுடைய மொழிக்கான விஷயம் நம்ம தான் போராடி வாங்கணும்னு நான் நினைக்கிறேன்.
ஸோ போராட்டத்துக்கான தேவை இருக்குன்னு ஒத்துக்கிறீங்களா சார்?
தேவை இருக்குன்னா அது எப்படி சொல்றது, அந்த அந்த ஒரு அது ஒரு ஒரு இடத்துக்கும் மாறும்ல, அது என்ன தேவைன்றதை பொறுத்து தான் இருக்கு.
இப்போ மொழியும் தேசியமும் ஒரே மாதிரி பார்க்குறேங்கிறீங்க, அப்போ இரண்டும் உங்களோட ஒரே பார்வையில் ரெண்டாவது தான் தேசம்.
திட்டம் கொடுப்பேன் நான் இருக்கலாம். ஏன்னா என் மொழி வந்து என்னுடைய தாய், அஃப்கோர்ஸ் என்னுடைய தேசம் மேலே எனக்கு பற்று இருக்குது, டெஃபினட்டாக இருக்குது. முதல்ல மொழியை வைப்பேன், அதுக்கடுத்து நான் என்னோட தேசத்தை வைப்பேன்.
Thank you.
Sir okay சோதனை இருக்குது. இந்த சாங் கரெக்டாக முடிஞ்சு அவர் கம்போஸ் பண்ணி ரெக்கார்ட் பண்ணி அந்த பாடலை தேவை தொய்வில்லாமல் கரெக்டாக பண்ணுறதே ஒரு பெரிய வேலையாக இருக்குது. இப்படி ஒரு 12 லாங்குவேஜில் வேறு வேறு ரைட்டர்ஸோட வேறு வேறு மூடில் எழுதப்பட்ட சாங்கை ஒவ்வொரு ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸும் அதுக்குள்ளார கொண்டு வர வச்சு அதை கரெக்டாக ஷூட் பண்ணுங்கிற எண்ணம் வந்து எங்கள் 3 பேருக்குமே இருக்குது அந்த டீம் வைஸ். அதனால் வந்து டெஃபினட்டாக அது வந்து நல்ல முயற்சியாக இருக்குன்னு தான் நான் நம்புகிறோம் ஆக்சுவலாக.
அனைவருக்கும் வணக்கம். இந்த ஒரு பியூட்டிஃபுல்லான முயற்சியில் நான் ஒரு பகுதியாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். 1947 நமக்கு இண்டிபெண்டன்ஸ் கிடைச்சும் போது தேவாரம் பாடல்களில் தான் வந்து இசையமைக்கப்பட்டது. நம்மளுடைய கொடி, தேசிய கொடி வந்து அதை கேட்டு தான் விண்ணில் பறந்தது. ஸோ 75 வருஷம் கழித்து நம்மளோட இண்டிபெண்டன்ஸை செலிப்ரேட் பண்ணுறதுக்கு நான் ஒரு சாங் பண்ண எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் வந்து என்னுடைய தேசத்தையும் என்னுடைய மொழியும் நான் ரொம்ப நேசிக்கிறேன். அண்ட் நம்மளோட ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸை வந்து நான் செலிப்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ என்னுடைய சைட்லேருந்து ஒரு நல்ல ஒரு சாங், ஒரு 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 பியூட்டிஃபுல்லான ஒரு சாங் பண்ணி இந்த நிகழ்ச்சியிலையும் இந்த செலிப்ரேஷனையும் ஸ்டார்ட் பண்ணி வைக்கிறதுக்கு ஒரு பகுதியாக நான் ஏற்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்த என்னுடைய டீம், ராஜசேகர் சார், அப்புறம் நம்ம ஆடி ராஜசேகர் சார், நம்ம என்டையர் டீமுக்கும் நன்றி ஃபார் என்னை யோசித்ததுக்கு. நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் இந்த சாங்கில் ஒரு பார்ட்டாக இருக்கிறதுக்கு. நம்ம வந்து நம்மளுடைய ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸை வந்து செலிப்ரேட் பண்ணணும். எல்லா ஸ்டேட்லேயுமே ரொம்ப என்ன சொல்கிறது, அவங்க லைஃப்பை கொடுத்து நமக்கு ரொம்ப சாலிடான ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் இருக்காங்க. அவங்க எல்லோரையும் செலிப்ரேட் பண்ணுறதுக்கு இந்த 75th year வந்து நமக்கு ஒரு நல்ல சான்ஸாக இருக்குது. அதேமாதிரி வஉசியை நம்ம செலிப்ரேட் பண்ணுறதுக்கும் ஒரு பெரிய சான்ஸாக இருக்குது. So I'm really really happy பெருங்காற்றையில் நான் ஒரு பகுதியாக இருக்கிறது. 12 மொழியில் வந்து இந்த சாங் பண்ண போது best singers, best lyric writers எல்லாருமே ஒரு பார்ட்டாக இருக்க போகிறாங்க. ஸோ ஒரு நல்ல சாங்காக இது அமையும் நான் நம்புகிறேன். உங்கள் எல்லாருடைய பிளெஸிங்ஸும் வேணும். And I hope it becomes a very very huge success. Thank you so much.
12 லாங்குவேஜஸை mention பண்ண சொன்னார். Tamil, Malayalam, Telugu, Kannada, Hindi, Oriya, Marathi, Bengali, Bhojpuri, Punjabi, Gujarati and Konkani. These are the 12 languages.
எங்கெல்லாம் ஃபிலிம் மேக்கிங் பண்ணுறாங்களோ அங்கே உள்ள
Hello sir.
பாடல் 6 நிமிஷம், 12 தனித்தனி பாடலுங்க. 12 தனித்தனி பாடல், ஒவ்வொரு ஸ்டேட்டுக்குமான பாடல்.
ஆமாம் ஆமாம், 12 பாடலாசிரியர்கள் இருப்பாங்க. ஆமாம், அந்தந்த ஸ்டேட்டுக்கான. இப்போ நம்ம வஉசியை வந்து நம்ம தமிழுக்கு, அதாவது எல்லா ஃப்ரீடம் ஃபைட்டருக்கும் தேசம் முழுக்க தெரிஞ்சவங்க தான். சில பேர் தெரியாதவங்க இருப்பாங்க இல்லையா, அந்தந்த ஸ்டேட்டுக்கு. இப்போ பெங்காலியில் பண்ணும்போது பாப்புலரான நம்ம ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸோட விஷுவல்ஸும் இருக்கும். அதே நேரத்தில் பெங்காலியில் ஒரு அன்சங் ஹீரோஸாக ஒரு சொல்லப்படக்கூடிய ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸும் இடம் பெறுவாங்க.
சார், இந்த பாடல் பண்ணுறதுக்காக முதல்ல உங்களுக்கு வாழ்த்துக்கள். இப்போ ரகுமான் சார் அந்த வந்தே மாதரம் பாடல் பண்ணும்போது அந்த பாடல் வந்து இன்னொரு தேசிய கீதம் மாதிரி வந்து மக்களால் வந்து போற்றப்பட்டுச்சு. அது போல் வந்து இது வந்து 12 பாடல்கள்னு சொல்லும்போது எப்படி தேசிய கீதம் மாதிரி இது நீங்கள் கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்க?
அஃப்கோர்ஸ் நம்ம ஒரு ஒரு பாட்டு பண்ணும்போது நம்மளுடைய பெஸ்ட்டு தான் எடுத்துகிட்டு வரணும்னு நினைப்போம். அது தேசிய கீதமாக மாறுறது வந்து அந்த நம்ம ஜென்யூனான ஒரு சாங் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அது ஒரு ஆந்தமாக மாறும்னு நான் நம்புகிறேன். ஸோ என் ஜென்யூனாக என்னுடைய எஃபர்ட் நான் வந்து என் பெஸ்ட் எஃபர்ட் கொடுப்பேன். அண்ட் தேசிய கீதமாக மாறிச்சுன்னா சந்தோஷம்.
ஜிவி சார், பொதுவாக வந்து வட இந்திய திரைப்படங்கள் அதிகமாக வந்து தேசபக்தி பற்றி நிறைய படங்கள் வரும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பெரும்பான்மையும் நிறைய அந்த தேசபக்தி படங்கள் வராது. அதிகமாக மொழி உணர்வு, அப்புறம் பார்த்தீங்கன்னா மண் சார்ந்த படங்கள் பற்றி அதை பற்றியான பாடல்களும் ஆல்பங்கள் கூட அதை பற்றி தான் வரும். மொழியை பற்றியோ இல்லை மண் சார்ந்த ஆல்பங்கள் தான் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு. ரொம்ப அத்திப்பூத்த மாதிரி தான் 1-2 தேசிய அளவிலான இந்த ஆல்பங்கள் பாடல்கள்லாம் வெளியிடுது. இதை எப்படி பார்க்குறீங்க? இல்லை நம்ம எப்படி இதை பயணிக்கிறோம்னு நினைக்கிறீங்க?
மேபி அது அந்த கமர்ஷியல் சக்ஸஸ் ஆஃப் அந்த மாதிரி வெஞ்சர்ஸ்னு கூட சொல்லலாம். லைக் இப்போ நார்த்தில் வந்து சில படங்கள் வந்து அது பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆகிருக்கலாம். இங்கே சில பண்ண முயற்சிகள் வந்து ஒர்க் அவுட் ஆகாமல் இருந்திருக்கலாம். வரணும் தான் நினைக்கிறேன். டெஃபினட்டாக I feel that there are great scripts. பெரிய பெரிய ஸ்டோரிஸ்லாம் நம்மளுடைய ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ்கிட்டையும் நம்மளுடைய இண்டிபெண்டன்ஸ்லையும் இருக்குது. அது எல்லாமே படமாக்கப்படணும் தான் நான் நினைக்கிறேன். I am actually waiting to score or perform in films like that. அந்த மாதிரி நிறைய ஃபிலிம்ஸ் வரணும், நிறைய சாங்ஸ் வரணும். மேபி இது ஒரு தொடக்கமாக கூட இருக்கலாம். என்னுடைய முயற்சி இது. ஸோ என் சைட்லேருந்து இந்த சாங் ஒரு ஃபஸ்ட் அட்டம்ப்டாக கூட இருக்கலாம்.
ஜிவி சார், இந்தியாவில் நூற்றுக்கணக்கான பேர் சுதந்திர போராட்டத்துக்கு பாட்டு பாட்டிருக்காங்க. நம்ம சென்னையில் பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தி தெரு இருக்குது, நேரு தெரு இருக்குது, பட்டேல் தெரு இருக்குது, நம்ம ஏகப்பட்ட பேர் தெரு இருக்குது. ஒரு டெல்லியிலையோ பக்கத்து மாநிலம் இருக்கிறது கூட வஉசி தெருன்னு கிடையாது, கட்டபொம்மன் தெருன்னு கிடையாது, பூலித்தேவன் தெருன்னு கிடையாது. பக்கத்து மாநிலத்தில் தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்குது. நீங்கள் வந்து டெல்லிக்கு போனால் வஉசி தெருன்னு இருக்கா, ஆந்திராவில் இருக்கா? ஆனால் நம்ம வந்து தமிழ்நாட்டில் நார்த் இந்தியான்னு எல்லாரையும் திலகர் தெருலேருந்து எல்லாத்தையும் கொண்டாடுறோம். அது ஏன்? ஜிவி சார், ஹிந்தியில் தெலுங்குலலாம் என் பாடகர்கள் பாடகிகள் யாரெல்லாம் பாட போகிறாங்க?
சிங்கர்ஸ் இன்னும் ஃபிக்ஸ் பண்ணல. பட் ரைட்டர்ஸ் வந்து பேசிகிட்டு இருக்கோம். ஹிந்தியில் இர்ஷாத் கமில் எழுதுறதுக்கு பேசிகிட்டு இருக்கோம். தமிழில் வந்து அருண்ராஜா எழுதுறாரு.
தெலுங்குல அனந்த் ஸ்ரீராம் எழுதுறாங்க. இது வரைக்கும் இவங்கெல்லாம் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். மிச்ச மிச்ச லாங்குவேஜஸ்லையும் we are working.
Okay okay. ஒரு பத்திரிகையாளராக இவ்வளோ பெரிய பெருங்காற்றை பண்ணுறது ரொம்ப சந்தோஷம்.
எனக்கு
ஆனால் இது பெருங்காற்றே அப்படிங்கிறது காற்றே பெருங்காற்றேன்னா இன்னும் பொயட்டிக்காக இருக்குமே, நீங்கள் அதை யோசிச்சிங்களா?
அது அவர் டியூன் போடும்போது வரும். அது என்னென்னலாம் வருதுன்னு அவருக்கு தான் தெரியும். அவர் டியூன் போடும்போது காற்றே பெருங்காற்றேவா, பெருங்காற்றா எழுவோமா, இதை தூக்கி கீழே போட்டு மேலே ஏதாவது இன்னும் வீரியமாக அடிக்கிறாராங்கிறது அவருக்கு தான் தெரியும். அண்ட் இந்த அவ்வளோதானா?